இன்று September 18, 1793 அமெரிக்காவின் அதிபர் மாளிகைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் இன்று அடிக்கல் நாட்டினார். 1709 ஆங்கிலத்தில் முதன் முதலில் டிக்ஷனரி எனப்படும் அகராதியை உருவாக்கியவரான சாமுவேல் ஜான்சன் இன்று பிறந்தார். 1810 சிலி நாட்டின் சுதந்திர தினம் இன்று. 1924 இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக மகாத்மா காந்தி 21 நாள் உண்ணாவிரதத்தை இன்று தொடங்கினார். 1991 போதை மருந்து கடத்திய குற்றத்திற்காக பிரபல கால்பந்தாட்ட வீரர் மரடோனுக்கு இத்தாலி அரசு சிறை தண்டனை விதித்தது.